பவி.
என்னங்க?
வீட்டில் எல்லா வேலையும் நீ தானே பார்க்குற?
ஆமாங்க, வேற யார் பாப்பா?
ரொம்ப கஷ்டப்படுறல.
ஆமாங்க, இப்போ யார் புரிஞ்சுக்கிட்டீங்களே.
உன் தங்கச்சி வேணா வர சொல்லவா?
தங்கச்சியா? எனக்கு ஏது தங்கச்சி?
இல்லடி, நான் யாரை கூப்பிட்டு வந்தாலும் உனக்கு தங்கச்சி தானே.
என்னது? என்னையா சொல்ற? யாரை கூட்டம் தான் தங்கச்சின்னு இருக்க? என்னையா?
உனக்கு உதவி பண்ண தாண்டி.
உதவி பண்ணவா? எனக்கு நீ உதவியும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். நீ மூடிக்கிட்டு இருந்தா போதும்.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கே. கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இந்த ஒரு ஒத்தாசைக்கு.
ஏய் என்னையா ஒத்தாசைக்கு ஓரகத்தி எவ்வளோ ரெடி பண்ணிட்டியா? ஒத்தாசைக்கு இந்த தோசைக்கு நின்னுக்கிட்டு இருக்க? விளக்கமத்து கட்டை எடுத்தேன் வச்சுக்க. உனைய நீயே என்னையவே கூட்டிக்கிட்டு ஓடுனது உன் முகரக்கட்டைக்கு நான் கட்டுனதே பெருசு. இதில் உனக்கு ஒத்தாசைக்கு, உனக்கு ஒத்தாசைக்குன்னு சொல்லியா? பகுமானமாக திரியிறதுக்கு நீ சோடி ஓடி திரிய, எனக்கு ஒத்தாசைக்கு ஓரகத்தியை கொண்டு வந்து எனக்கு வேலை பார்க்கறதுக்கு நீ வைக்கிறியாக்கு? ஏய்யா? ஆ இவே நான் ஐயோ புருஷன் கேட்டுட்டானே அக்கறையா கஷ்டப்படுறமேன்னு ஏதோ உதவ போகிறோம்னு நினச்சா, எதுவும் வாங்கி கொடுக்க போகிறோம், ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினு லொட்டு லொஸ்க்கு அப்படி வாங்கி கொடுக்கணும்னு பார்த்தா ஓரகத்தியை கூட்டுறியாக்கு நீ? அதில் பர்மிஷன் போட்டு பொண்டாட்டிட்ட பர்மிஷன் போட்டு அங்கே கேட்குறவாரு. உனக்கு நைட்டு தோசையே கிடையாது. நீ ஒத்தாசைக்கா கூட்டு வர பட்னியா கடை.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?